Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி.
நம்ம பண்ண போறது ஆந்திராவோட கந்தி பொடி, தமிழ்ல சொல்லணும்னா பருப்பு பொடி. இது வந்து வெறும்னா ட்ரை ரோஸ்ட் தான், எல்லாமே எண்ணெல்லாம் சேர்க்கக்கூடாது. ஒரு ஒரு பருப்பாக நான் சேர்த்து பருப்போட மெஷர்மெண்ட்டும் சொல்கிறேன். அந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக ஒரு ஒரு பருப்பாக வறுத்து எடுத்து கடைசியில் அதையும் நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிட்டோம்னா ஒரு ஃபென்டாஸ்டிக் ஆந்திரா பருப்பு பொடி. வாங்க பார்ப்போம் எப்படி செய்யறதுன்றது. இப்போ அதுக்கு தேவையான அடுப்பை வந்து பற்ற வச்சுக்கிறேன். ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வச்ச கடாய் வந்து நல்லா சூடாயிடுத்து. நான் வந்து ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக சின்னதாக்கிட்டேன். இப்போ நான் வந்து ஒரு 125 கிராம் இந்த கப்பில் தான் எல்லாமே மெஷர்மெண்ட் எடுக்க போகிறேன். இதில் வந்து தோரம் பருப்பு ஸ்லோ ஃப்ளேமில் செவக்க வறுக்கணும். இது இப்போது இந்த தோரம் பருப்பு நல்ல செவக்க வறுத்துட்டோம் பாருங்க. ஒரு இடத்துல கூட பருப்பு தீஞ்சு போல. அட் the same time எல்லா பக்கமும் பருப்பு நல்லா வறுபட்டுருக்கு. இதை எடுத்துட்டு அடுத்தது என்னன்னு சொல்றேன் நான். இப்போ அதே கடாயில கால் கப்பு கடலைப்பருப்பு, இதையும் ஸ்லோ ஃப்ளேம்ல பொன்னிறமா வறுத்தெடுக்கும். பருப்பெல்லாம் பொறுமையா பொன்னிறமா வறுத்து எடுத்தாதான் ஃபைனல் ப்ராடக்ட் நல்லா இருக்கும். அவசரப்பட்டு சீக்கிரம் முடியணும்னு சொல்லி ஃப்ளேமை ஜாஸ்தி பண்ணிட்டோம்னா கருத்து போயிடும். கருத்து போயிடுச்சுன்னா நம்ம எதிர்பார்க்கிற அந்த ஒரிஜினல் ஆந்திரா பருப்பு பொடி டேஸ்ட் நமக்கு கிடைக்காது. அதனால பொறுமையா ஒரு ஒரு பருப்பா இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேம்ல கைவிடாம எல்லா பக்கமும் வறுபடுற மாதிரி பண்ணினா தான் ஃபைனல் ப்ராடக்ட் நல்லா வரும். கடலை பருப்பையும் கைவிடாம இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்துட்டு அதையும் எடுத்துடலாம். அந்த கடலை பருப்பு எடுத்தாச்சு. அடுத்து அதே மாதிரி பாசிப்பருப்பு, அதுவும் அதே கால் கப்பு, இதையும் கைவிடாம பொறுமையா செவக்க வறுத்துடும். இந்த பாசி பருப்பும் நல்ல செவக்க வறுத்துட்டோம். இதையும் அந்த பருப்போட சேர்த்துருவோம். அதே கடாயில் ஒரு 6 வந்து காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். பேடிகை சில்லி ஒரு 4 சேர்த்துருக்கேன். இதையும் வறுத்தெடுத்துடும். இது வறுத்துட்டு இருக்கும் போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஏன்னா இந்த கடாய் சூடு போறோம் அந்த மிளகா வறுபடுறதுக்கு. அது கூடவே சும்மா ஒரு 10 இலை கருவேப்பிலையும் ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இது கூடவே இந்த பொடிக்கு தேவையான உப்பு நான் வந்து கல்லுப்பு சேர்க்கிறேன்.
இதையும் வறுத்து எடுத்துருவோம். இப்போ நான் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த ஸ்டவ் ஆஃப் பண்ண சூடே போதும் இது வறுபடுறதுக்கு. இதையும் அதோட சேர்த்து அந்த பருப்புகளோட சேர்த்துட்டு ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிடலாம். இந்த பருப்பு பொடிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸில் ஒரே ஒரு ஸ்பூன் ஜீரகம் நான் சொல்ல மறந்துட்டேன். அந்த கடைசியாக நம்ம மிளகா வத்தல், கருவேப்பிலை, பெருங்காயம் வறுக்கும்போது ஒரே ஒரு ஸ்பூன் ஜீரகத்தையும் வறுத்து மொத்தமாக சேர்த்து அரைச்சிடலாம்.
நம்ம வறுத்தது எல்லாமே இப்போ ரூம் டெம்பரேச்சர் வந்துடுத்து. இப்போ அப்படியே மிக்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ஆந்திரா ஸ்டைல் பருப்பு பொடி ரெடி ஆயிடுச்சு. சும்மா சுட சுட சாத்தில் நெய், இந்த பருப்பு பொடி, ஓரத்தில் ஆந்திரா ஆவக்காய் ஊறுகாய், சூப்பராக இருக்கும் இந்த காம்பினேஷன். இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் செஞ்சு பார்க்குற இந்த டிஷ்ஷை என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் நீங்கள் பிக் பண்ணி அனுப்புங்க. அதை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you very much. அடுத்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டான ஒரு வீடியோவோட மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.